அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளி முதல் வகுப்பு குழந்தை அதிரவா இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகிறான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐ. அதிரவா. ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருமது ஒன்றியம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆர்வரு சினம், இயல்வரு கரவே, ஈவரு விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமற கைவிடு, எண்ணத்து இகழு, ஏப்பெரு இகழ்ச்சி, ஐயமட்ட உன் ஒப்புரவு ஒழுகு, போதுவது ஒளியை, அவ்வியம் பேசை, அக்கம் சுருக்கு, கன்றொன்று சொல்லு, போல் வளை, சனிரீராடு, நயம்பட உடை, இடம்படை வீடு ஏடு, இணக்கமனதுங்கனு, தந்தை தாய்ப்பெண் நன்றி மறவே, பருவத்தை பைசை, மந்திரத்தை உன்னை, அழகாதான செய்யை,
இயல்பு.
இயல்பாதான செய்யை, அளவை மாட்டை, யுவ பஞ்சு துயில், மஞ்சகம் பேசை, அழகாதான செய்யை,
அரணை.
அரணை.
அறவேல்.
அறவேல்.
அனந்தன்.
அனந்தங் மாட்டேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி.